திராவிட முன்னேற்றக் கழக அரசு பொறுப்பேற்றவுடன் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு 700 பேரை சிறைவாசிகளை 14 ஆண்டுகள் தண்டனை காலம் கழித்தவர்களை விடுதலை செய்ய ஆணை பிறப்பித்தது. ஆளுநர் அவர்கள் அந்த அரசாணையை ஏற்று கணிசமான பேரை விடுவித்திருக்கிறார். இன்னும் சிலர் அந்த 700 பேரில் விடுவிக்கப்பட உள்ளனர். அந்த அரசாணையில் விடுதலையாவதற்கான வாய்ப்பு 20 ஆண்டுகளுக்கு மேலாக, 25 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து சிறையில் இருந்து வரும் இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த 37 சிறைவாசிகளுக்கு கிட்டவில்லை. அவர்கள் அனைவரையும் விடுதலை செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கை இஸ்லாமியர் தரப்பிலிருந்து மட்டுமில்லை, அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளிடமிருந்தும் தொடர்ந்து குரல் எழுப்பப்பட்டு வருகிறது. அதனைத் தொடர்ந்து தமிழக அரசு நீதியரசர் ஆதிநாதன் தலைமையில் குழு ஒன்றை அமைத்து இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுவிப்பது தொடர்பாக ஆய்வு செய்வதற்கு ஆணையிட்டது. நீதியரசர் ஆதிநாதன் தலைமையிலான குழுவும் தமது பரிந்துரைகளை தமிழக அரசின் கவனத்திற்கு முன்வைத்திருக்கிறது. இந்த நிலையில் வரும் செப்டம்பர் 15 பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு வழக்கம் போல ஆயுள் தண்டனை கைதிகளை 14 ஆண்டு காலம் தண்டனையை கழித்தவர்களை விடுதலை செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறது. அதற்கான வழிகாட்டுதலையும் அரசாணையின் மூலம் வழங்கியிருக்கிறது.
இந்த சந்தர்ப்பத்தில் 25 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கிற 37 இஸ்லாமியர்களையும் விடுதலை செய்ய வேண்டும் என்று இஸ்லாமிய 25 ஆண்டு ஆயுள் சிறைவாசிகள் விடுதலை கூட்டமைப்பின் சார்பில் நாங்கள் அனைவரும் சேர்ந்து மாண்புமிகு முதல்வர் அவர்களின் கவனத்திற்கு வேண்டுகோளாக முன்வைக்கிறோம். ஏற்கனவே தமிழ்நாடு அரசு அதற்கான முன்னேற்பாடுகளை செய்து வருகிறது என்பதை அறிவோம். என்றாலும் இந்த கோரிக்கை முழுமையாக ஏற்கப்பட வேண்டும், அனைவரும் விடுவிக்கப்பட வேண்டும் என்று அரசின் கவனத்தை ஈர்ப்பதற்காக இந்த வேண்டுகோளை முன்வைக்கிறோம். 38 பேரில் ஒருவர் அபுதாகிர் என்பவர் ஏற்கனவே சிறையில் நோய்வாய்ப்பட்ட நிலையிலே காலமாகிவிட்டார். ஆகவே எஞ்சிய 37 பேருடைய குடும்பங்களையும் பாதுகாக்கக்கூடிய வகையில் திருந்தி வாழ்வதற்கு வாய்ப்பளிக்கக்கூடிய வகையில் தமிழக அரசு அவர்கள் மீது கருணை கொண்டு விடுவிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். ஆமாம், இதற்கு எந்த பேரியரும் இல்லை, எந்த அரசியல் கட்சியும் எதிர்க்கவும் இல்லை. அதிமுக கூட மாநாட்டில் இதற்கு சாதகமான ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருப்பது அனைவரும் அறிந்தது. நீதிமன்ற வழிகாட்டுதல்களும் இவர்களை விடுவிப்பதற்கு எதிராக இல்லை, சாதகமாக இருக்கிறது. தமிழக அரசுக்கும் இது நன்கு தெரிந்த உண்மைதான். என்றாலும் கூட இதை நினைவூட்டுவதற்காக இந்த சந்திப்பை நாங்கள் ஒருங்கிணைத்திருக்கிறோம்.
தற்போது உங்கள் கேள்விகளை முன்வைக்கலாம்.
எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாதப்ப ஏன் இவங்களை விடுதலை செய்யப்படாம இருக்காங்க? இந்த 37 பேர் என்ன காரணத்தினால? நீதிமன்றமும் இதுக்கு தடை இல்லை, எந்த ஒரு தடையும் இல்லாத பட்சத்திலையும் ஏன் இவங்க விடுதலை செய்யப்படாம இருக்காங்க?
நாங்களும் அந்த கேள்வி தான் கேட்குறோம் அரசுக்கு.
இல்ல அரசு எதனால இந்த பிரச்சனை?
இல்லை, அதை பரிசீலித்து செய்கிறோம்னு சொல்கிறாங்க. அது அதனால் ஒரு கமிஷனே போட்டாங்க. அந்த கமிஷன் ஃபேவராக ரிப்போர்ட் கொடுத்துருக்குங்கிற மாதிரி ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. தமிழ்நாடு அரசும் எதிரான மனநிலையில் இல்லை என்பதை அறிவோம். இருந்தாலும் வேண்டுகோளாக முன்வைக்கிறோம்.
சார், அரசியல் வாக்குறுதி வந்து இஸ்லாமிய சிறை கைதிகள் வந்து விடுவிக்கிறதுக்கான அவங்களோட ஆனா தாமதம் வந்து காண்கிறதுக்கான காரணம் என்ன?
தாமதம்ங்கிறது இல்லை என்கிற நெகட்டிவ் ஸ்டாண்ட் அல்ல. தாமதம் என்பது ஒரு ப்ரொசீஜரை வந்து ஃபாலோ பண்ணணும். இதில் எக்ஸ்ப்ளோசிவ் கேசஸ் போன்றவற்றில் ஈடுபட்டவர்களுக்கு வழங்கலாமா வேண்டாமா என்கிற ஒரு தயக்கம் அதிகாரிகளிடையே இருக்கிறது. அது குறித்தெல்லாம் ஆய்வு செய்து அதன் பின்னர் விடுவிக்கலாம் என்கிற அடிப்படையில் இதை அணுகுவதாக நாங்கள் கருதுகிறோம்.
மொத்தமே 37 பேர் தான் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம். இல்லை, இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர் மட்டும்.
இஸ்லாமிய சமூகத்துல 37 பேர் தான் இருக்காங்க.
ஆமாம்.
ஜஸ்டிஸ் ஆதிநாதன் கமிட்டியினுடைய அறிக்கையை வந்து பொதுவெளியில வைக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை தேவைப்படுதா இந்த நேரத்துல? ஏன்னா அதனுடைய பரிந்துரை என்னங்கிறது இன்னும் தெளிவா தெரியல.
இல்லை, அது அரசு தொடர்பான விஷயங்கள். அதில் அது வெளியிடலாமா வேண்டாமாங்கிறது அரசு தான் முடிவு பண்ணணும். அந்த ஆதிநாதன் கமிட்டி அமைச்சு அது பரிந்துரை கொடுத்திருக்கிற நிலையில் இந்த பரிந்துரையை நிறைவேற்ற வேண்டும் என்று தான் நாங்கள் கோருகிறோம்.
இதுல இப்ப ஏதாவது முதல்வரை சந்திச்சு ஏதாவது பரிந்துரை கொடுக்குற மாதிரி?
ஆமாம், அது செப்டம்பர் 15 ரொம்ப நெருங்கி வந்திருக்கிற நிலையில் முதல்வர் நிறைய பணிச்சுமைகள் அங்கங்கே சுற்றுப்பயணத்தில் இருக்கிறார். வாய்ப்பு கிடைத்தால் முதல்வரை சந்தித்து நேரிலே அவரிடத்தில் இதை முறையிடுவோம்.
சார், ஒரே கொஸ்டின். இங்க வந்து திமுக கூட்டணிக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் வந்து காவல்துறை வந்து வெளியேற்ற முயற்சி.
இது மட்டும்தான் பேசணும்னு இருக்காங்க. அதை நீங்கள் தனியாக நம்ம அலுவலகத்தை வந்து கேளுங்க. இல்லை இல்லை, அது தனியாக கேட்கலாம். இது சிறைவாசிகள் செய்தி.
தயவுசெய்து இதை சிறைவாசிகளுடைய இது குறைஞ்சிடக்கூடாது கொஞ்சம் ப்ளீஸ்.
இவங்க வந்து ஒரு
உங்க ஒத்துழைப்பு மூலமா இந்த நல்ல காரியம் நடக்கணும்.
நீண்ட நீண்ட நெடிய காலமாக முயற்சி இது.
இது Exclusive for Muslim convicts.
Yes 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 please please yes please please.
என்னென்ன மாதிரியான குற்றங்கள் சார் அவங்க மேல அவங்க எதனால சிறை?
இதெல்லாமே வந்து ஆயுள் தண்டனை குற்றம்னா உங்களுக்கு தெரியும், எல்லாமே கிரீவஸ் இதுதான், மர்டர் கேசஸ் அந்த மாதிரியான நிறைய நிறைய மரண தண்டனைகளை நிறைய பேர் விடுதலை செஞ்சிருக்கிறாங்க.
சந்தேகத்தினையும் இது பண்றீங்க.
எப்படி
25 ஆண்டுகள்
இதுக்கு ஆயுள் தண்டனைங்கிறதுக்கு என்ன வரையறைன்னே தெரியல.
20 25.
அதுக்கு டில் டெத்துன்னு அர்த்தமா, 14 வருஷம் முடிஞ்ச பிறகு விடுதலை செய்யலாங்கிறது அர்த்தமா? சில மாநிலங்களில் 12 வருஷம் வச்சிருக்கிறாங்க, சில மாநிலங்களில் 10 வருஷம் வச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டிலே கூட ஒரு காலத்தில் 14 வருஷம் ஆச்சுன்னா அவங்கள நன்னடத்தின் அடிப்படையில் விடுதலை செய்யலாங்கிற ஒரு முறை இருந்தது. அண்ணா காலத்தில் அது திருப்பி 12 ஆண்டுகளாக குறைக்கப்பட்டு 12 ஆண்டுகள் வரையிலும் ஒருத்தர் நன்னடத்தை விட சிறையில் இருந்தால் அவருடைய நன்னடத்தை கருத்தில் கொண்டு அவரை விடுதலை செய்யலாம். பொது மன்னிப்பு இது வந்து ஆளுநருக்கு உட்பட்ட அதிகாரத்தின் அடிப்படையில் மாநில அரசு ஒரு எடுக்கிற முடிவு, ஒரு நிலைப்பாடு. அதனால் அந்த லைஃப் சென்டென்ஸ் அப்படிங்கிறதுக்கு வந்து எத்தனை ஆண்டுகள்ங்கிற எந்த வரையறையும் இல்லை. லைஃப் சென்டென்ஸ் அவ்வளோதான், ஆயுள் தண்டனை. அது அரசு வந்து நன்னடத்தை அடிப்படையில் நிறைய பேரை விடுதலை செய்கிறாங்க. அந்த நன்னடத்தை அடிப்படையில் இவங்களை விடுதலை செய்யணும்னு நாம் சொல்கிறோம், அவ்வளோதான்.
இஸ்லாமியர்களோட இந்த கோரிக்கை வந்து நிறைய வலியுறுத்தி போராட்டம்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இதை தொடர்ந்து முதலமைச்சர் அவர்கள் வந்து இஸ்லாமியர்களை சந்திச்சாரா சார்? கூப்பிட்டு இந்த ஆறுதல் எல்லாம் தெரிவிச்சாரா? இந்த அரசாங்கம் வந்து இஸ்லாமியர்களுக்கான ஆதரவாக இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறாங்க.
இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் அனைவரும் சேர்ந்து முழுமையாக ஆதரித்து திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சி பீடத்தில் அமர்ந்திருக்கிறது. அந்த உரிமையோடு இஸ்லாமிய சமூகம் மாண்புமிகு முதல்வர் அவர்களிடத்தில் இந்த கோரிக்கையை முன்வைக்கிறது. இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் பாதுகாப்பு அளிக்கக்கூடிய ஒரு அரசு திமுக அரசு என்கிற பொதுவான நம்பிக்கை மக்களிடையே இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் விடுதலை சிறுத்தைகளும் இஸ்லாமிய கூட்டமைப்போடு இணைந்து மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு இந்த கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். பல்வேறு கோரிக்கைகளை சட்டமன்றத்தில் எழுப்பப்படுகிற கோரிக்கைகள், வெளியிலே மக்கள் மன்றத்தில் எழுப்பப்படுகிற கோரிக்கைகள் அனைத்தையும் அரசு பரிசீலித்து அதன் மீது நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றன. அந்த அடிப்படையில் இந்த கோரிக்கையையும் நிறைவேற்றுவார் முதல்வர் என்கிற அடிப்படையில் நாங்கள் இதை முன்வைக்கிறோம்.
ஒருவேளை இந்த கோரிக்கை வந்து நிறைவேற்றப்படாமலோ இல்லை தாமதமாக இன்னும் போனாலுமோ விடுதலை சிறுத்தைகளோட நிலைப்பாடு என்னவா?
இல்லை, கட்டாயம் இந்த கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று நம்புகிறோம். நாம் நெகட்டிவாக அதை யூகம் பண்ண வேண்டாம், பாசிட்டிவாகவே யூகம் பண்ணுவோம்.
அப்ப போன தடவையே உங்களை விடுவிச்சிருக்கலாம் இல்லையா சார்?
விடுதலை
போன தடவையே, அதாவது அந்த 700 பேர் வந்தப்பயே விடுவிச்சிருக்கலாம் இல்லையா?
மூணாவது வருஷம், 2 வருஷம் முடிஞ்சிருச்சு.
ரெண்டு வருஷம்
2 வருஷம் ரெண்டு அண்ணா நினைவு பிறந்த நாள் முடிஞ்சிருச்சு. இது மூணாவது.
அதான் போன வருஷம் விட்டுருக்கலாமேன்றாங்க.
பாசிபிள் போன தடவையே இருந்திருந்ததுன்னா போன தடவையே விட்டுருப்பாங்க இல்லையா?
ஆதிநாதன் கமிட்டி கமிஷன் அறிக்கை வந்து
பொதுவாக வந்து இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்யக்கூடாதுன்னு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய சில அமைப்புகள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. குறிப்பாக RSS உள்ளிட்ட சில அமைப்புகள். அப்படி ஒரு எதிர்ப்பு எந்த சூழலிலும் எழுந்துவிடக்கூடாது. சட்டப்படி அவங்கள விடுதலை செய்யணும், எதிர்ப்பில்லாத நிலையிலும் விடுதலை செய்யணும்.
அதை நம்ம முறைப்படி ஆய்வு செய்து செய்யலாம் என்கிற அடிப்படையில் அரசு இதை பாசிட்டிவாக தான் அணுகுகிறது என்று நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா ஆளுநர் வந்து அப்படியே எல்லாருக்கும் கையெழுத்து போடுறதில்ல, உங்களுக்கு தெரியும். அவர் வந்து இப்போ டிஎன்பிஎஸ்சி சேர்மன் மெம்பர்ஸ் அனுப்பின ஃபைலே வந்து திருப்பி அனுப்பிச்சிட்டார் கொரீஸ் போட்டு. இப்போ இருக்கிற ஆளுநர் வந்து 700 பேரையும் தனித்தனியாக ஒவ்வொரு கேஸையும் தனித்தனியாக ஆய்வு பண்ணி அவர் வந்து அப்ரூவல் பண்ண பிறகுதான் விடுதலை செய்கிறாங்க. இதுக்கு முன்னாடிலாம் அப்படி கிடையாது. அரசாங்கம் முடிவெடுத்துச்சுன்னா ஒரு குறிப்பிட்ட சில மாதங்களுக்குள்ள எல்லாரும் வெளியே வந்துடுவாங்க. இப்போ 700 பேர் விடுதலை செய்யலாங்கிற அரசாணை பிறப்பித்து சில ஆண்டுகள் கடந்து விட்டன. இன்னும் அவங்க முழுமையாக எல்லாரும் வெளியே வரல. அதற்கு என்ன காரணம்னா, டிசர்வ்டு கேசஸ், தகுதி வாய்ந்த, அதாவது நான் எக்ஸ்ப்ளோசிவ் பாம் பிளாஸ்ட் கேஸில் சம்மந்தப்படாதவங்க, இஸ்லாமியர் அல்லாதவர்கள், அவங்கள விடுதலை செய்யறதுக்கே பல மாதங்களை ஆண்டு கணக்கில் எடுத்துக்கிறாங்க, ஆய்வு பண்ணி வெளியிடுறாங்க. இப்போ அந்த தாமதத்தை வந்து நாம் வந்து அரசு தான் தாமதப்படுத்துன்னு சொல்ல முடியாது. அரசு கொள்கை முடிவை எடுத்துருச்சு அவங்கள விடுதலை பண்ணலான்னு. அவங்க ஒரு லிஸ்ட் எடுத்து 700 பேருங்கிற பட்டியலையும் அவங்க கொடுத்துட்றாங்க. அதன் பிறகு அப்ரூவல் செய்ய வேண்டிய இடம் வந்து ஆளுநர் தான். இப்போ ஆளுநர் மாளிகையில் தான் இந்த டிலே ஏற்படுது. அந்த மாதிரி இஸ்லாமியர்களை விடுதலை செய்யறதிலும் கூட ஆளுநருடைய பார்வை இல்லாமல் வந்து அரசு பண்ணிட முடியாது. இப்போ ஆளுநர் பார்வைக்கு போய் தான் அது வரும். இல்லை, இவங்க அரசு இதை வந்து அனுப்பணும் இல்லையா? ஆளுநர் பார்வை அனுப்பணும்னு தான் கேட்குறோம் நாங்கள். ஓகே,
திமுக மேல வந்து இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்யல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு சொல்லி திமுக அரசு இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள் வந்து திமுக பண்றாங்க, ஆனா திமுக அரசு ஒரு நல்லது கூட இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள் செய்யறது இல்லை அப்படின்னு ஒரு விமர்சனம் வருது. அந்த இதுதான் இதை பாக்குறதா இந்த விஷயத்த?
அப்படி விமர்சனம் செய்யறவங்க யாரோ அவங்கள்ட்ட நீங்க அந்த கேள்வி கேட்கணும், ஏன் அப்படி விமர்சனம் செய்யறாங்க?
நாங்க வேண்டுகோள் இஸ்லாமியர்களையும் கேட்கிறேன், அவங்க கருதுறாங்கன்னு கேட்கிறேன். திமுக அரசு வந்து ஆட்சிக்கு வந்து இஸ்லாமிய கிறிஸ்தவருக்கு எந்த ஒரு நல்லதும் செய்யல அப்படின்னு
அந்த மாதிரி விமர்சனம் செய்யறவங்க இங்க யாரும் இல்லை. அரசாங்கம், திமுக அரசாங்கம் சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பா இருக்கக்கூடிய அரசாங்கங்கிற நம்பிக்கை உள்ளவர்கள் மட்டும்தான் அந்த மேடையில் இருக்கிறோம்.
இஸ்லாமியர்கள் விமர்சிச்சாங்க நான் சொல்ல, வேற கட்சிகள் விமர்சிக்கிறது.
அதான் அந்த விமர்சனம் செய்யறவங்களை அவங்கள்ட்ட தான் நீங்க கேட்கணும் அதுக்கான விடைய.
செய்யக்கூடியவங்க
அதுக்கு நாம விடை சொல்ல முடியாது.
இங்க யாருமே நாங்க ஒத்த கருத்துல உள்ளவங்க.
ஏன்னா அவங்க எந்த ஆங்கிள் அந்த விமர்சனத்தை வைக்கிறாங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும்.
சரிங்களா?
எங்களை பொறுத்தவரை எங்களுக்கு பாசிட்டிவான ஒரு இது இருக்கு, சென்ஸ் இருக்கு. கவர்மெண்ட் வந்து இஸ்லாமியர்களுக்கோ கிறிஸ்தவர்களுக்கோ எதிராக இல்லை, பாதுகாப்பாக இருக்கிறாங்க. சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணுங்கிறதுல ஒரு தேக்கம் இருக்கலாம். அந்த தேக்கத்தை உடைக்கணும், சீக்கிரம் அவங்களை விடுவிக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய வேண்டுகோள்.
எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுகவும் தீர்மானம் பண்றது தலைவர் சொல்லியிருக்காங்க.
32 தீர்மானத்தில் அது ஒரு தீர்மானம்.
அது தீர்மானம், ஒரு தீர்மானம்.
Okay, thank you.